தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. P G T R B Tamil தகுதி தேர்வுக்கான முக்கியமான கேள்வி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வில் ஐந்திலிருந்து ஆறு கேள்வி இதிலிருந்து மட்டும்தான் வரும் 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 என்பதை வந்து ஆணித்தரமாக சொல்லி முடிச்சோம் நண்பா. அதே மாதிரி உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, அதே மாதிரி உங்கள் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் மறக்காம இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வில் வெற்றி பெற்று விடுவேன். அதே மாதிரி இது மாதிரி தொடர்ச்சி எங்களுக்கு வீடியோ வேணும் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட மறக்காம லைக் பண்ணுவாங்க. சரி, ஓகே. முதல் விஷயம், நான் வீடியோ பார்க்கணும் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். P G T R B இது போல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து முப்பது கேள்வி வந்து கேட்க போகிறாங்க. முப்பது கேள்வி ஆப்ஜெக்டிவ் டைப் கேள்வி தான். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது கேள்வி, இருபது கேள்விக்கு ரெண்டு மதிப்பெண் கேள்வி. ஓகேவா? பத்து கேள்வி வந்து ஒவ்வொரு மதிப்பெண் கேள்வி. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க். இதில் இருபது மார்க் எடுத்தால் மட்டும்தான் இந்த பார்ட் பி பகுதி ஆக்கு வந்து கரெக்ஷன் போவாங்கிறது சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் நல்லா காதில் வாங்கிக்கணும். அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து நமக்கு இருபது மார்க் கண்டிப்பாக எடுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருவீங்க. ஏன்னா இன்னைக்கு வீடியோலேயே அஞ்சு கேள்வி வந்து நான் கொடுக்க போகிறேன். இந்த அஞ்சு கேள்வி இதிலிருந்து மட்டும்தான் வரும். அதர் திங் வேறு எதுலையுமே வராது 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 நான் சொல்லி முடிச்சிடறேன். புரிஞ்சா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பது கேள்வி இருக்குது. முப்பது கேள்வியில் பன்னிரெண்டு கேள்வி, பன்னெண்டுலேருந்து பதிமூணு கேள்வி இலக்கண கேள்வி தான் வரப்போகுது. நல்லா வச்சுக்கோங்க, இலக்கண கேள்வி. நீங்கள் நம்ம சேனல் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணால் இலக்கணம்லாம் நம்ம கொடுத்துருவோம். அதை ஃபாலோ படித்தாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் மார்க் அட்டன் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பத்து கேள்வி இலக்கியம் சார்ந்த கேள்வி. அதாவது வந்து சங்ககால இலக்கியம், இக்கால இலக்கியம், பக்தி இலக்கியம், இந்த மாதிரி இலக்கியம் சார்ந்த கேள்வி. இந்த பத்து கேள்வியில் அஞ்சு கேள்வி இப்போ நான் சொல்லக்கூடிய சப்ஜெக்ட்லேருந்து மட்டும்தான் வரும். அந்த அஞ்சு கேள்வி என்னங்கிறத இப்போ நான் சொல்லிடுவேன். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் எடுத்து பேனா எடுத்து எழுதிட்டே இருங்க. சரியா? அஞ்சு கேள்வி வந்துடும். புரிஞ்சான்பா? அஞ்சு கேள்வி நான் இப்போ சொல்றது வந்துடும். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. போயா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு கேள்வி நான் கொடுத்தாச்சு. ஓகேவா? பேலன்ஸ் கேள்வி இது ரெண்டு மிக்ஸ்லேருந்து வரப்போகுது. புரிஞ்சா? அப்போ நீங்கள் முப்பது கேள்வி இருபது கேள்வி நம்ம சேனல் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணாலே போதும். கண்டிப்பாக இருபது கேள்வி நம்ம தான் கொடுக்க போகிறோம். அதை படித்தாலே போதும். இப்போ நீங்கள் கான்சென்ட் பண்ண வேண்டியது உங்கள் மேஜர். நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணோம்ல, அடுத்த வருஷம் நம்ம மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் ஆகணும்னா ஆகணுமா வேணாமா? கண்டிப்பாக ஆகணும். ஏன்னா நம்ம நம்பிக்கையை வச்சு படித்தா கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்குங்க. புரிஞ்சா? மேஜர் சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்படவே வேணாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா சிலபஸ் நல்லா படிச்சுங்க. சிலபஸில் இருக்க டாபிக் படிங்க. யூஜி பிஜியில் படித்ததை மட்டும் படிங்க. படித்தாலே போதுங்க. அதை தவிர வேறு கேள்வியே வராது. நீங்கள் மேஜரில் நூற்றி பத்து கேள்வி கேட்க போகிறாங்க. நூற்றி பத்து கேள்வியில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தொண்ணூறுலேருந்து நூறு கேள்வி போடுற மாதிரி ஐடியா வச்சுக்கோங்க. நல்லா படிச்சிருங்க. ஃபுல் கட்டாக படிச்சோம், நல்லா ரிவிஷன் பண்ணி போங்க. நம்ம கண்டிப்பாக படித்தோம்னா கண்டிப்பாக சொன்ன டைம் P G T R B நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். நம்பிக்கையோட படிங்க. இது நான் சொல்கிற முதல் விஷயம். ஓகேவா? ரெண்டாவது விஷயம், ஓகேவா? ரெண்டாவது சைக்காலஜி பற்றி பயப்படாதீங்க. நான் அடுத்து அதுக்கு வீடியோ கொடுக்க தான் போகிறேன். சைக்காலஜி ப்ளஸ் ஜிகே. புரிஞ்சா? இதில் ஜிகே நினச்சோன்னா பயப்படவே வேணாம். ஒன்று நம்ம மெயின் கான்செப்ட்னா தமிழ் டெஸ்ட்டு கிளியர் பண்ணுவோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. ஓகேவா? இப்போ பார்ட் பிக்கு பொறுத்த வரைக்கும் மேஜரில் நூற்றி பத்துக்கு நம்ம நூறு டார்கெட் பண்ணுவோம். சரியா? நூறு. சைக்காலஜியில் முப்பதுக்கு ஒரு இருபத்தஞ்சு. புரிஞ்சாம்பா? அப்புறம் சைக்காலஜி சொல்ல ஜிகேல பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு கொஷின் அடித்தோம்னா நூற்றி முப்பது கொஷின்.
நூற்றம்பதுக்கு நூற்றி முப்பது கொஷின் போட்டோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன் நம்ம பாஸ் தாங்க. புரிச்சா? நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு கொஷின் போச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிற பாஸ் தான். புரிச்சா? நம்பிக்கையோட படிங்க. கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வில் கண்டிப்பாக வந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நம்பிக்கை இருக்குல்ல? நம்பிக்கை இருக்குது சார், நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன் சார் நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ நான் சொன்ன வார்த்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்குதா இல்லையான்னு பாருங்க. சரியா? நம்பிக்கையோடு இருங்க. சரியா? ஓகேவா? முதல் கேள்விக்கு போகலாம். ஓகேவா? முதல் கேள்வி பாருங்க. எட்டு தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்துள்ள நூலை தேர்ந்தெடுக்க. எட்டு தொகை நூல் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். அதனால் வந்து எட்டு தொகை நூலை நல்லா படிச்சுக்குங்க. ஓகேவா? இப்போயே நான் சொல்லி கொடுத்துறேன், இதை நல்லா காதில் ஏற்றிக்குங்க. சரியா? எட்டு தொகை வந்து நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றனத்தும் கலியோடு அகம் புறம் என்ற இத்திறந்த எட்டு தொகைன்னு சொல்லுவாங்க நண்பா. புரிஞ்சா? இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அகத்திணை சார்ந்த நூல் எது? குறுந்தொகை, அகநானூறு, கலித்தொகை, ஐங்குறுநூறு, நற்றிணை. புரிஞ்சா? இதெல்லாம் வந்து அகத்திணை சார்ந்த நூல்கள். புறநானூறு அதே மாதிரி பதிற்று பத்து, இது வந்து புறத்திணை சார்ந்த. பரிபாடலுங்கிறது அகத்திணையும் புறத்திணையும் சார்ந்த நூல். புரிஞ்சான்பா? நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் இது அகநானூறு. இதையும் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். புரிஞ்சா? இதோட சிற்றலை பேரலை அந்த மாதிரி டிஃப்ரென்ஸாக கேட்பாங்க. சிற்றலை எவ்வளோ? பதிமூன்று, பேரலை முப்பத்தி ஒன்று. இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ அதே மாதிரி குறுந்தொகை அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஐங்குறுநூறு பொறுத்த வரைக்கும் அந்த பாடியிருப்பாங்க. ஓகே, ஒரு ஐந்து புலவர் வந்து பாடியிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணையை பாடியவர் யார்? கபிலர். புரிஞ்சா? முல்லை திணையை பாடியவர் யார்? பேயனார். ஓகேவா? மருதம் திணையை பாடிய ஓரம்போகியார். ஓகேவா? நெய்தல் திணை அம்மூவனார். பாலை திணை பாடியவர் ஓதலந்தியார். இந்த மாதிரி கேள்வி கண்டிப்பாக வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதையும் வந்து பார்த்து வச்சுங்க. அதே மாதிரி குறிஞ்சி கலியை பாடியவர் யார்? கபிலர். அந்த மாதிரி கேள்வி கண்டிப்பாக வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதை கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னது தான். சரி, இப்போ நான் சொன்னதான் நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி கலித்தொகையை தொகுத்தவர் யார்? நல்லாதுவனார். குறுந்தொகை தொகுத்தவர் யார்? பூரிகோ. புரிஞ்சாம்பா? இந்த மாதிரி கேள்வியும் கண்டிப்பாக வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அடி வரையறை, நற்றிணை அடிவரை எவ்வளோ? நற்றிணை பொறுத்த வரைக்கும் சிற்றலை பேரலை எவ்வளோன்னு கேட்பாங்க. நற்றிணை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு, சிற்றலை ஒன்பது, பேரலை பன்னிரெண்டு. குறுந்தொகை சிற்றலை பேரலை என்ன? குறுந்தொகை சிற்றலை வந்து நாலு, பேரலை வந்து எட்டு. புரிஞ்சாம்பா? இதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு கேள்வி வர அதிகபட்சமான வாய்ப்புண்டு. சரி, ஓகே. அப்போ இதற்கு விட என்ன சார்? எட்டு தொகை நூல்கள் நாடக பாங்கில் அமைந்த நூலினை தேர்ந்தெடுக்கனா என்ன நூல்? கலித்தொகை. புரிஞ்சா? கலித்தொகை தான் வந்து என்ன சொல்றது? நாடக பாங்கில் உள்ளது. சரி, அடுத்த கேள்வி பாருங்க. பொருந்தாத இணையை சுட்டுக. இந்த கேள்வி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், இதுலேருந்து ஒரு கேள்வி hundred percentage, two hundred percentage. நீங்கள் டென்த்து புக்கில் எடுத்தாலும் இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்க தான் போகிறாங்க. இந்த கேள்வி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். புரிஞ்சா? இது என்னங்க சொல்லி முடிச்சிடறேன். குறிஞ்சிங்கிறது மலையும் மலை சார்ந்த பகுதியும். ஓகேவா? குறிஞ்சிங்கிறது மலையும் மலை சார்ந்த பகுதி. மலையில் யாருங்க இருப்பாங்க? முருகர் தான் இருப்பார். அப்போ குறிஞ்சியின் கடவுள் யார்? முருகர்.
அதே மாதிரி இந்த குறிஞ்சி பொறுத்த வரைக்கும் குறிஞ்சி குறிஞ்சிங்கிறது என்னங்க? ஒரு மலை சார்ந்த பகுதி. அங்கே வந்து யார் சொன்னேன்? கடவுள் வந்து முருகர் வந்து இருப்பார். புரிஞ்சா? அப்போ குறிஞ்சி அதோட கடவுள் தெய்வம் யாருங்க? முருகன். அப்போ அவன் ஊர் எது அது கூட கேட்கலாம், சிறுகுடி. புரிஞ்சா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த மலர் பேர் என்ன? குறிஞ்சி மலர். புரிஞ்சா? யாழ் என்ன? குறிஞ்சி யாழ். அதே மாதிரி பான் என்ன? குறிஞ்சி பான். பறை என்னன்னு கேட்பாங்க. புரிஞ்சா? அதாவது வந்து முதல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போலாம் என்ன இந்த கருபூரம் தான் கேட்குறாங்க. குறிஞ்சி பறை என்ன? தொண்டகம்னு சொல்லி சொல்லலாம். புரிஞ்சா நண்பா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது பாருங்க முல்லை. முல்லை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது? காடும் காடு சார்ந்த பகுதியும். அதாவது காடு, காட்டில் வந்து யார் இருப்பா? திருமால். புரிஞ்சா நண்பா? அதே மாதிரி அவங்களோட ஊர் என்ன சொல்லுவாங்க? பாடி சேரி. புரிஞ்சா? பாடி சேரின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அதாவது காடும் காடு சார்ந்த பகுதியும் தான் இது. புரிஞ்சா? அவங்களோட தொழில் எப்படி இருக்கும்? அவங்களோட தொழில் தொழில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க? குறிஞ்சிக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தேன் எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? குறிஞ்சிக்கு வந்து தேன் எடுத்துன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க? ஏறு தழுவுதல், பசு மேய்த்தல்னு சொல்லுவாங்கம்பா. புரிஞ்சா? இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக கேட்க அதிகபட்சமான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருதம். மருதம் பார்த்தீங்கன்னா அதோட தெய்வம், அதாவது தெய்வம் வந்து யாருன்னா இந்திரன். புரிஞ்சா? இந்திரன். இது யாருன்னா என்ன சொல்றது? வயலும் வயல் சார்ந்த பகுதியும், அதாவது நெல் அரித்தல், அதே மாதிரி முக்கியமான அதுதான் அவங்களோட வேலை. அதே மாதிரி அவங்க ஊருன்னு சொன்னால் பேரூர், முதூர் அந்த மாதிரி சொல்லுவாங்க நண்பா. புரிஞ்சா? நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த பகுதியும். இதுக்கு யார் தெய்வம்? வருணன். புரிஞ்சா? பட்டினப்பாக்கம், பட்டினப்பாக்கம் ரவின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். பாலைங்கிறது என்ன சொல்லுவாங்க? மணலும் மணல் சார்ந்த பகுதியும். இவங்களோட ஊர் என்ன சொல்லுவாங்க? குறும்பு. அதே மாதிரி இவங்களோட தெய்வம் வந்து கொற்றவை. புரிஞ்சா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமானதுன்னா இதில் கேட்டது பொருந்தாத இணையை சூட்டுக. சரி, இப்போ நான் கேள்விக்கு வந்துடுறேன். பொருந்தாத இணை வந்து என்ன? இதில் பொருந்தாத இணை என்ன? குறிஞ்சிக்கு வந்து அதாவது பெரும்பொழுது சிறும்பொழுதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பெரும்பொழுதுனா என்னன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பொழுதுனா நான் நான் ஒரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். பெரும்பொழுதுனா என்ன வந்து இப்போ வந்து monsoon season, summer season, winter season சொல்லுவோம், அந்த மாதிரி தான். சரியா? இப்போ அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. குறிஞ்சியில் என்ன இருக்கும்? குறிஞ்சினா என்ன சொல்லுவாங்க? குளிர்காலம். ஆ ரொம்ப குளிராக இருக்குப்பா. ஏன்னா மழை ம ஊட்டியில் போகிறோம், ஊட்டி போனால் என்ன பண்ணும்? குளிர் தான் செய்யும். அப்போ குளிர்காலம், முன்பனிக்காலம், சிறு பெரும்பொழுது குறிஞ்சிக்கு. சிறும்பொழுதுக்கு என்ன? யாமம். அப்போ இங்கே கொடுத்ததுக்கு சிறுபொழுது யாமம்ங்கிறது கரெக்டு. புரிஞ்சா? முல்லை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது? கார்காலம், மலை மலை சாரி வய இது வந்து மலையும் மலை சார்ந்த பகுதியும், இது வந்து காடும் காடு சார்ந்த. காட்டில் என்ன பெய்யும்? மழை தாங்க பெய்யும். அப்போ அங்கே என்ன? கார்காலம். காரணம் என்ன? மழைக்காலம். புரிஞ்சா? சிறுபொழுது மாலை. அப்போ இதுவும் கரெக்டு. புரிஞ்சா? மருதம். மருதம் வந்து என்ன? மருதமுக்கு பெரும்பொழுது ஆறு பொழுதுகளும். மருதம்ங்கிறது சொல்றது வயலும் வயல் சார்ந்த, அங்கே வந்து சிறுபொழுது என்ன? வைகரை. புரிஞ்சா? நெய்தலுக்கு வைகரை. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நன்மகள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் பொருந்தாத இணை எதுங்க?
இப்போ உங்களுக்கு விடை தெரியும், மருதம்க்கு வந்து என்னது? நண்பகல் கிடையாது, வைகறை. புரிஞ்சா? நெய்தலுக்கு வந்து ஏற்பாடு, அதுக்கும் வந்து பெரும்பொழுது வரைக்கும் ஆறு பெரும்பொழுதுகம் தான். புரிஞ்சா? பாலைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாலை வந்து மலர் மனசு வந்து இதுக்கு வந்து இளவேநீர் முதுவேநீர் பின்பனி, அதுக்கு வந்து சிறு பொழுது வந்து நண்பகல். அப்போ பாலைக்கு தான் வந்து நண்பகல். புரிஞ்சாம்பா? இப்போ நான் சொன்னதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிற ஒரு கேள்வி உறுதி. இதை தவிர அவன் கொஞ்சம் கஷ்டமாக கேட்கணும்னு நினச்சிட்டானா, அதாவது டிஆர்பிக்காரன் கொஞ்சம் கஷ்டமாக கேட்கணும்னு நினச்சிட்டானா இந்த கேள்வி தான் அவன் கேட்பான். புரிஞ்சாப்பா? அதாவது குறிஞ்சி திணையின் உரிபொருள் என்னன்னு கேட்பான். எழுதி வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. குறிஞ்சி திணைக்கான உரிபொருள் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லைத்திணைக்கு இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதமுக்கு ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தலுக்கு இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலைக்கு பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இந்த உரிபொருள் ரொம்ப முக்கியம். புரிஞ்சா? ஏன்னா கொஞ்சம் கஷ்டமாக கேட்கணும், உரிபொருளை கேட்டுருவான். அப்போ வந்து இதை தவறானது எது? மருதம். இதுதான் தவறான ஒன்று. இப்போ நம்ம சொன்னதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு கேள்வி உறுதி. இதை கரெக்டாக புரிஞ்சிருந்தா, ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி புரியலன்னா சொல்லுங்கள், அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சரியா? நான் அடுத்த வீடியோ கூட இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நீங்கள் இதில் ஒரு கொஷின் கண்டிப்பாக வருங்கிறது தெரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதை நான் தயவு செஞ்சு சொல்கிறேன். அடுத்த கேள்வி பாருங்க, ஊற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பின்றைய நிலை முனியது கற்றல் நன்றி. இப்பாடல் இடம்பெறும் நூல். இப்பாடல் இடம்பெறும் நூல் எந்த நூல்? புறநானூறு. புரிஞ்சா? புறநானூறு. நான் ஆல்ரெடி சொன்னேன், அகநானூறு சொல்லுவாங்க, நெடுந்தொகைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புறநானூறு தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. புறம் சார்ந்த நானூறு பாடல்கள். ஊற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பின்றைய நிலை முனியது கற்றல் நன்றி. புரிஞ்சாமா? நான் உடனே ஒரு சின்ன க்ளூ மட்டும் சொல்கிறேன். நீங்கள் எப்போதுமே ஒரு பாட்டு படித்து பாருங்கள், அதில் ஏதாவது காதல் அந்த மாதிரி ஒரு இது மாதிரி வந்துச்சுன்னா அது நீங்கள் படிச்சவங்க தெரியும். இப்போ பாருங்கள், இது படிக்கும் போது என்ன சொல்ல, வீரம் சம்மந்தமாக இருக்குது. ஓகேவா? வீரம் சம்மந்தம், புறம் சம்மந்தம் தான் இருக்குது. புறம் சம்மந்தம் என்னது? அப்போ புறநானூறு தான் இருக்கும். வீரம் சம்மந்தமாக வந்தால் அது வந்து என்ன சொல்றது, புறநானூறு பதினெட்டு பத்துன்னு சொல்லிடலாம். ஒரு காதல் சம்மந்தமாக ஒரு ரொமான்ஸாக வந்துருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை அந்த மாதிரி லைன்ஸ் இருந்தால் அதில் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். சரியா? நீங்கள் படிக்காத வரைக்கும் நான் சொல்கிறேன். சரியா? அடுத்த கேள்வி பாருங்கள், அகநானூற்றின் செய்யுள் வரையறை. அகநானூற்றின் செய்யுள் வடி அடிவரையறை என்னது இது? அகநானூறு சொன்ன நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் இது அகநானூறு. புரிஞ்சா? இந்த அகநானூற்றை தொகுத்தவர் யார்? தொகுத்த உருத்திர என்மனார். புரிஞ்சா? தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. புரிஞ்சா? இது அடி வரையறைன்னா பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று. சரியான்பா? அதே மாதிரி பார்த்துங்க, இந்த அடிவரையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா வந்து கண்டிப்பாக இதுலேருந்து கூட கேட்கலாம். சரியா? ஐங்குறுநூறு பொறுத்த வரைக்கும் மூன்றுலேருந்து ஆறு, சிற்றெல்லை மூன்று, பேரெல்லை வந்து ஆறு. புரிஞ்சா? நாலுலேருந்து எட்டு பொறுத்த வரைக்கும் அதை என்ன சொல்லுவாங்கன்னா குறுந்தொகை. சிற்றெல்லை நான்குங்கிறது நான்கு, பேரலை வந்து எட்டு. இது என்ன சொல்லுவாங்க? குறுந்தொகை. ஐங்குறு நூறுங்க சாரி நற்றிணை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க? நற்றிணை வந்து ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு, சிற்றலை வந்து ஒன்பது, பேரலை வந்து பன்னிரெண்டு. அதே மாதிரி தொகுத்தவர் தொகுப்பித்தவர் வந்து தொகுப்பித்தவர் வந்து யார்? நற்றிணைக்கு பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. புரிஞ்சான்பா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறுந்தொகை தொகுத்தவர் யார் சொன்னேன்? பூரிக்கோ. தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. அதே மாதிரி ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? ஐங்குறு நூறு மூன்று ஆறு அடி வரை தொகுத்தவர் வந்து யாருங்க? கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் சேரன் இரும்பொறை. சரிப்பா, இதிலிருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு கேள்வி உறுதி உறுதி உறுதி. உங்களுக்கு வந்து நான் கொஸ்டின் பேப்பரே கொடுத்துட்டேன். புரிஞ்சா? நான் இப்போ வந்து நாலு கேள்வி பார்த்துருக்கேன், நாலு கேள்வி ரெண்டு கேள்வி கண்டிப்பாக வந்துடும். புரிஞ்சா? கலித்தொகையை தொகுத்தவர் யார்? யாருங்க கலித்தொகையை தொகுத்தவர் யார்? நல்லாதுவனார். புரிஞ்சா? நல்லாதுவனார். இப்போ நான் உனக்கு ஏன் சொன்னேன் முதல்ல குறிஞ்சிக்கலியை பாடியவர் யார்? இதெல்லாம் கேட்பாங்க. குறிஞ்சிக்கலியை பாடியவர் யார்? கபிலர். முல்லைக்கலியை கபிலர் சோழர் நல்லிருத்திரான். மருதக்கலியை பாடியவர் மருதனி நாகனார். நெய்தற்களி பாடியவர் நல்லாதுவனார். புரிஞ்சான்பா? அதே மாதிரி பாலைக்கலியை பாடியவர் பெருங்கடுங்கோ. புரிஞ்சான்பா? இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. சரியா? கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி என்ற பாடலை இயற்றியவர் ரொம்ப முக்கியமான கேள்வி. இது வந்து கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. அதையும் வந்து பார்த்து இப்போ ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. புரிஞ்சான்பா? இது வந்து யார்? இறையனார். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி என்ற பாடலை பாடுவாங்க இறையனார். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்து முதலில் படித்த நூல் என்ன நூல்? திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் வந்து திருவள்ளுவர். சரியா? பதினேழு கீழ்கணக்கு நூற்களில் ஒன்றாகும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களை கொண்டது. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை கொண்டது. மூன்று பாக்களை கொண்டது. சரி, அதை நன்றி ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி பொய்யின் புலவர் வாயுரை வாழ்த்துன்னு சொல்லுவாங்க திருக்குறளை, வாயுரை வாழ்த்து. அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க? பொய்யா மொழி வாயுரை வாழ்த்து அதான் சொல்லுவாங்க. அதே மாதிரி திருவள்ளுவர் பொறுத்த வரைக்கும் தெய்வ புலவர், சொந்த பேதர், பொய்யின் புலவர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கம்பராமாயணம், கம்பராமாயணத்துக்கு ராமர் இட்ட பெயர் வந்து ராமாவதாரம். புரிச்சா? கம்பர் வந்து ஆறு காண்ட, கம்பராமாயணம் ஆறு காண்டங்களே உள்ளது. அதே மாதிரி வந்து கம்பரை பொறுத்தி கம்பர் யாதத்த வள்ளல்? சடையப்ப வள்ளல், கிபி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். புரிச்சா? அதே மாதிரி திருக்கை வழக்கம், ஏழு சரஸ்வதி அந்தாதி, ஏழு எழுபது இந்த மாதிரி போன்ற நூல்களை எழுதியவர் யார்? கம்பர். இதெல்லாம் வந்து ரெகுலராக கேட்குற கொஸ்டின் பார்த்து வச்சுருக்கேன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். திருக்குறளில் ஏழு எனும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? திருக்குறளில் ஏழு எனும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது?
எத்தனை குறட்பால? எட்டு குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது. புரிஞ்சுப்பா? அதாவது எட்டு குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது. நான்மணி கடிகை எனும் சொல்லின் கடிகை என்பதன் பொருள் கழுத்தாணி. சா இந்த நான்மணி கடிகை இலங்கை எழுதியவர் யார்? விளம்பி நாகனார். பதினேழு கீழ்கணக்கு நூற்களுள் ஒன்றாகும் நான்மணி கடிகை. சரியாம்பா? அதே மாதிரி அந்த நான் பதினேழு கீழ்கணக்கு நூற்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து அதிலிருந்து கூட நாளைக்கு வந்து கேள்வி வந்து கண்டிப்பாக வந்து கேட்க சான்ஸ் அதிகபட்சமாக உண்டு. நான்மணி கடிகை எழுதியவர் யார்? விளம்பி நாகனார். அதே மாதிரி திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர். நாடு எழுதியவர் சமண முனிவர்கள். திரிகடுகத்தை எழுதியவர் நல்லாதனார். புரிஞ்சுன்பா? சிறுபஞ்சம் மூலம் கரியரசன் ஆசாரக்கோவை வந்து எழுதியவர் யார்? பெருவாயின் முன்னியர். ஏலாதி வந்து கணித மேதாவி. இன்னா நாற்பது கபிலர். இனியவை நாற்பது பூதஞ்சேத்தனார். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். திணைமாலை நூற்றி ஐம்பது கணித மேதாவியர். ஐந்திணை எழுபது மூலாதியர். ஐந்திணை ஐம்பது மாறன் பொறையார். திணைமொழி ஐம்பது கண்ணன் சேத்தனார். புரிஞ்சுப்பா? கார் நாற்பது மதுரை கூத்தனார். ஓகேவா? களவழி நாற்பது பொய்கையார். சரிம்மா, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கேட்க சான்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. சரியா? அடுத்து பாருங்க, முறைக்கு மூப்பு இளமையில் என்ற அடிப்பாடல் இடம்பெற்றுள்ள கீழ்கண்டவற்றை எவற்றில்? முறைக்கு மூப்பு இளமையில் என்ற அடி, இது வந்து என்ன சொல்றது? அதாவது வந்து பதினெட்டு கீழ்கண்ட என்ன நூல்? பழமொழி நானூறு. மொத்தம் நானூறு பாடல் கொண்டது. பழமொழி மாதிரி, அதாவது ஒவ்வொரு கருத்தும் வந்து ஒவ்வொரு பழமொழிகளை சொல்கிற மாதிரி. இந்த மாதிரி பாருங்க, முறை முறைக்கு மூப்பு இளமையில், இதே ஒரு பழமொழி மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி கேட்கணும் பழமொழினாலும் நம்ம வந்து பார்க்காமே வந்து சொல்லிடணுமா. சரியா? கல்வி கரையில் கற்பவர் நாள் சில என்ற பாடல் அடி இடம்பெற்ற நூல் டக்குன்னு சொல்லுங்க. நாலடியார். முடிச்சா நாடி ஏற்றியவர் யார்? சமண முனிவர்கள். புரிஞ்சா? இதெல்லாம் வந்து என்ன சொல்ல, அறம் சார்ந்த கருத்துக்களை கொண்ட நூல். அடுத்தது கேளுங்க, அதாவது அடி நிமிர்வு இல்லா செயல் தொகுதியால் அறம் பொருள் இன்பத்தை பாடுவது என்று இதன் இலக்கணத்தை பன்னிரு பாட்டியல் உயர்த்துகிறது. நல்லா வச்சுக்கோங்க, அடி நி நிமிர்வு இல்லா செய்யுள் தொகுதியால் அறம் பொருள் இன்பத்தை பாடுவது என்று இதன் இலக்கணத்தை பன்னிரு பாட்டியல் கூறுகிறது. எதன் இலக்கணத்தை பன்னிரு பாட்டியல் வந்து கூறுது? பதினெண் கீழ்கணக்கு நூற்கள். சரி, பதினெண் மேல்கணக்கு நூல் என்ன? எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினெண் மேல்கணக்கு நூற்கள். புரிஞ்சா? திருமுருகாற்றுப்படை, பெருமாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, மலைப்படுகடாம் சொல்லுவாங்க கூத்தராற்றுப்படையை. அதே மாதிரி குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி, முல்லைப்பாட்டு போன்றவங்க சொல்லுவாங்க, பத்து பாட்டு நூற்கள் சொல்லுவாங்க. சரியா? கீழ்கணக்கு காப்பியம் என்பதன் பொருள் பொருளை குறிப்பது? இதுக்கான விடைங்கிறது பொருட்தொடர்நிலை செய்யுள். போருக்கு காரணம் பொறாமை என்று கூறும் காப்பிய நூல் இது.
சூளாமணி. சரி நண்பா, இப்போ நம்ம ஓகே, இப்போ நான் அடுத்த ஒரு கேள்வி வந்து கொடுத்துறேன். ஓகே, இப்போ நான் மொத்தம் வந்து மொதல் வந்து எட்டு தொகை நூல் பார்த்தோம், அப்புறம் வந்து அந்த குறிஞ்சி முல்லை அந்த அதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் சொன்னோம். இப்போ நான் அடுத்த கொஸ்டின் சொல்லிடுறேன், புரிஞ்சா? இந்த ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியம் இருக்குது, மொத்தம் ரெண்டு காப்பியம் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து நான் வந்து டீட்டெயிலாக சொல்லிடுறேன், புரிஞ்சா? அதாவது ஐம்பெருங்காப்பியம் என்ன சொல்லுவாங்க? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சரியா? இந்த சிலப்பதிகாரம் பொறுத்தவரைக்கும் இதை இயற்றியவர் வந்து இளங்கோவடிகள். இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரியான்பா? அதே மாதிரி மணிமேகலை வந்து எழுதியவர் யார்? சீத்தலை சாத்தனார். அதே மாதிரி சீவக சிந்தாமணி எழுதியவர் யார்? திருத்தக்க தேவர். சரியான்பா? அதே மாதிரி நீலகேசி, உதயகுமார் காவியம், யசோதர காவியம் சொல்லுவாங்க. அதை வந்து என்ன சொல்லுவாங்க? அதை வந்து ஐஞ்சிருங்காப்பியம் சொல்லுவாங்க. அந்த ஐஞ்சிருங்காப்பியம் நம்ம பார்த்துருவோம். சரியா? இப்போ இந்த ஐம்பெருங்காப்பியம் அப்போ வந்து என்ன சொல்றது? பாக்கி என்ன இருக்குது? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த குண்டலகேசியை இயற்றியவர் வந்து யாருன்னா நதக்கூத்தனார். அதே மாதிரி வளையாபதி இயற்றியவர் யாரு? தெரியவில்லை. அப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று என்னன்னா, முக்கியமான இந்த குண்டலகேசியும் மணிமேகலை என்ன நூல்? பௌத்த நூல். இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். புரிஞ்சா? அதே மாதிரி சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். புரிஞ்சா? இளங்கோவடிகள், இதே மாதிரி மணிமேகலை. புரிஞ்சா? அதே மாதிரி மக்கள் காப்பியம் சொல்லுவாங்க. மணிமேகலை துறவு என அழைக்கப்படும் நூல் இது மணிமேகலை. புரிஞ்சா? அதே மாதிரி ஐஞ்சிருங்காப்பியம் சொல்லுவாங்க. அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க? யசோதர காவியம், உதயகுமார காவியம், நாககுமார காவியம், சூளாமணி, நீலகேசி. சரியா? நீலகேசி ஆசை தெரியவில்லை, சூளாமணி தோளமொழி தேவர், நாககுமார காவியம் ஆசை தெரியவில்லை. அதே மாதிரி யசோதர காவியம் பொறுத்த வரைக்கும் யாரு? வெண்ண வாளுடையார். புரிஞ்சாம்பா? யசோதர காவியம். அப்போ சூளாமணி ஏற்றியவர் யாருன்னு கேட்கலாம். தோளமொழி தேவர். புரிஞ்சா? அதாவது போருக்கு காரணம் பொறாமை என்று கூறும் காப்பியம் உள்ளது சூளாமணி. சூளாமணி ஏற்றவர் யார்? தோளமொழி தேவர். இதெல்லாம் வந்து கேட்க சான்ஸ் இருக்குது. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். அதே மாதிரி சிலப்பதிகாரம் கூறும் கூற்று எதுன்னு கேட்கலாம். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினை உயர்ந்தோர் விற்றவர் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அதே மாதிரி சிலப்பதிகாரத்தில் மொத்தம் எத்தனை காண்டங்கள் உண்டு? மூன்று காண்டங்கள். அதாவது மதுரை காண்டம், புகார் காண்டம், வஞ்சி காண்டம் சொல்லலாம். எத்தனை காதைகள் உள்ளது? முப்பது காதைகள் உள்ளது. சரியா? அதே மாதிரி இளங்கோவன் எந்த மரபை சார்ந்தவர்? சேர மரபை சார்ந்தவர். அவரது காலம் எத்தனை? இரண்டாம் நூற்றாண்டு. இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக சொல்கிற மீன்ஸ் இதுலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வரக்கூடிய சான்ஸ் இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சக்கரவாளா கோட்டம் என்பதன் பொருள் என்ன? சுடுகாடு. கொஞ்சம் இந்த பொருள் கூறு கொஞ்சம் பார்த்துங்க. குறிப்பாக பத்தாம் வகுப்பு புத்தகத்தை லைன் டு லைன் இப்போ நம்ம எடுத்த கொஷினே பத்தாம் வகுப்புலேருந்து எடுத்துருக்கோம். புரிஞ்சா? இப்போ அந்த நம்ம பார்த்ததெல்லாம் பத்தாம் வகுப்புலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். பத்தாம் புத்தகம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லாரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என்று கூறியவர் மு வரதராசனார். புரிஞ்சான்பா? பாரதியார் பாரதியார் எழுதிய நூல்கள் என்ன? கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். புரிஞ்சான்பா? பாரதியார் பேர் என்ன? சுப்பிரமணியன். புரிஞ்சான்பா? அதே மாதிரி பாரதியோட பெண் கல்வி அந்த சில விஷயங்கள்லாம் வந்து பாரதியாருக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பாரதிதாசன் பிசிலாந்தியார் எனும் நாடக நூலை எழுதியவர் யார்? பாரதிதாசன். புரிஞ்சா? கனக சுப்புரத்னம். சரின்பா? அவரோட அவரோட வாழ்த்து, அவரோட தமிழ்தாய் வாழ்த்துங்கிறது புதுச்சேரியில் வந்து புதுவையில் தமிழ்தாய் வாழ்த்து யாரோட வாழ்த்து? பாரதிதாசனோட வாழ்த்து தான். சீத்தலை சாத்தனார் யாருங்க? சீத்தலை சாத்தனார் மணிமேகலை இயற்றியவர் தான் சீத்தலை சாத்தனார். புரிஞ்சான்பா? இதெல்லாம் முக்கியமான கேள்வி, நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கணும். கண்டிப்பாக கேட்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. புரிஞ்சான்பா? இந்த பாரதியார் கவிதைகள் அச்சமின் அச்சமில்லை அச்சம் அந்த பாட்டாக இருக்கட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லுவது ஓடி விளையாடு பாப்பா, செந்தமிழ் நாடெனும் போதிலே இன்ப தேன் வந்து பாகியது காதினிலே போன்ற வரிகள். அதே மாதிரி பாரதியாரோட வாழ்க்கை புரிஞ்சா? பாரதியாரோட வாழ்க்கை வந்து அவர் நிறைய நுட்பம் வந்து எழுதியிருப்பார். அதெல்லாம் வந்து நம்ம முக்கியமானவங்க பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, உதயனுக்கு விச்சை வீரன் என்ற வேறு பெயர் உண்டு. விச்சை வீரன் என்பதன் பொருள் பல கலை வல்லவன். புரிஞ்சா? விச்சை வீரன் சொல்லுவாங்க, பல கலை வல்லவன். கண்ணகிக்கு கோயில் உள்ள ஊர். கண்ணகிக்கு கோயில் உள்ள ஊர் திருவாஞ்சிங்களம். திருவாஞ்சிங்களம். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க, சைவ திருமுறைகளை தொகுத்தவர் யார்? யாருங்க? நம்பி ஆண்டார் நம்பி. சரிப்பா? இப்போ இது வரைக்கும் நான் ஒரு மூணு கொஸ்டின் சொன்னேன். புரிஞ்சா? இப்போ நாலாவது கொஸ்டின் இப்போ நான் கொடுத்துறேன். புரிஞ்சா? நாலாவது கொஸ்டின் இதுலேருந்து தான் வரப்போகுது, அது என்ன சொல்லிடுறேன். அதாவது பன்னிரு திருமுறைகள்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? இது வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு கேள்வி விடுது. அப்போ உங்களுக்கு நாலாவது கேள்வி நான் கொடுக்க போகிறேன். சரியா? பன்னிரு திருமுறைகள். புரிஞ்சா? பன்னிரு திருமுறைகள் என்னன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க. முதல் மூன்று திருமுறையை பாடியவர் யார்? திருஞான சம்பந்தர். புரிஞ்சா? நாலு அஞ்சு ஆறு பாடியவர் யார்? திருநாவுக்கரசர். இது வந்து பக்தி இலக்கியம்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாவது திருமுறை, அதாவது திரும பாடியவர் யாருன்னு யாருன்னா சுந்தரர். புரிஞ்சான்பா? இப்போ பார்த்தீங்கன்னா தேவாரம் பாடிய மூவர் யாருன்னு கேட்கலாம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். புரிஞ்சா? எட்டாம் திருமுறையை பாடியவர் யார்? எட்டாம் திருமுறை பாடியவர் யார்? எட்டாம் திருமுறை பாடியவர் யார்? மாணிக்க வாசகர். புரிஞ்சா? திருவாசகத்தை எழுதியவர் யார்? மாணிக்க வாசகர். அதே மாதிரி திருக்கோவையார் எழுதியவர் யார்? மாணிக்க வாசகர். ஓகேவா? இப்போ நம்ம என்ன விஷயம்னா தேவாரம் பாடிய மூவர் யார்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். திருக்கடை காப்பு எனும் நூலை பாடியவர் யார்? திருஞான சம்பந்தர். தேவாரத்தை இயற்றியவர் திருநாவுக்கரசர் சொல்லலாம். புரிஞ்சா? திருவாசகத்தை இயற்றியவர் யார்? மாணிக்க வாசகர். திருக்கோவையார் இயற்றியவர் மாணிக்க வாசகர். புரிஞ்சா? அதே மாதிரி திருமந்திரம், பத்தாம் திருமுறை என்னங்க? திருமந்திரம். ஓகேவா? முதல் மூன்று திருமுறை, அதாவது ஒன்று ரெண்டு மூணு பாடினது யார்? திருஞான சம்பந்தர். நாலு அஞ்சு ஆறு பாடின திருநாவுக்கரசர். ஏழு வந்து சுந்தரர். ஓகேவா? எட்டு வந்து மாணிக்க வாசகர். இதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பத்து வந்து திருமந்திரம், இது எட்டு திருமூலர். ஒம்பது ஒம்பது வந்து திருவிசைப்பான்னு சொல்லுவாங்க. அதை நம்ம விட்டுருவோம், அது மோஸ்ட்லி கேட்க மாட்டாங்க. புரிஞ்சா? அதே மாதிரி பதினொன்று வந்து பத்தி பாடல்கள் சொல்லுவாங்க. பன்னிரெண்டு வந்து சேக்கியார் பெரிய புராணம்.
சேக்கிழார் பெரிய புராணம் இட்ட பெயர் என்ன? திருத்தொண்டர் புராணம். மொத்தம் அறுபத்தி மூன்று மாயன்மார்களை பற்றி சொல்கிறது தான் இந்த பெரிய புராணம். உலகமெல்லாம் என தொடங்கும் நூல் எதுன்னு கேட்கலாம். அதுவும் வந்து என்ன சொல்கிறது? பெரிய புராணம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். கண்டிப்பாக வந்து இதுலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக உறுதி நண்பா. அதே மாதிரி இப்போ நான் சொன்னது வந்து பன்னிரு திருமுறைகள் சொன்னேன். அதே மாதிரி பன்னிரு ஆழ்வார்கள் சொல்லுவாங்க, புரிஞ்சா? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். முதல் மூன்று திருவந்தாதியை எழுதியவர் யார்? யார்? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். ஓகேவா? அதே மாதிரி திருமழிசை ஆழ்வார். இந்த நம்மாழ்வார் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திருவாசிரியம், திருவாய்மொழி. திருவாசிரியம், திருவாய்மொழி. ஓகே, இது டென்த்தில் இருக்குது. திருவாசிரியம், திருவாய்மொழி. அதே மாதிரி திருச்சிருத்தம், பெரியவா திருத்தி, இந்த நோக்கில் நம்மாழ்வார். அதே மாதிரி பெரியாழ்வார் எழுதியது பெரியாழ்வார் திருமொழி. குலசேகர ஆழ்வார் எழுதியது பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழி எனும் நூலை எழுதியவர் யார்? குலசேகர ஆழ்வார். சரிப்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணினும் சிறு தூம்பு பதிகம் யார்? மதுரகவி ஆழ்வார். ஆண்டாள், ஆண்டாள் எழுதியது நாச்சியார் திருமொழி திருப்பாவை. திருப்பாவை பாடியவர் யாருங்க? ஆண்டாள். நாச்சியார் திருமொழி பாடியவர் யார்? ஆண்டாள். திருப்பன் ஆழ்வார், அதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி திருமங்கை ஆழ்வார் எழுதியது பெரிய திருவாய்மொழி, திருக்குறுந்தாண்டகம். இதெல்லாம் வந்து யார் எழுதுனா? அதே மாதிரி யார் எழுதுனா? திருமங்கை ஆழ்வார். இதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு கேள்வி உறுதி நண்பா. புரிஞ்சா? இப்போ வரைக்கும் நாலு கேள்வி வந்து கொடுத்துட்டேன். இந்த நாலு கேள்வி இதுலேருந்து தான் வரப்போகுது. சரி, நாலு கேள்வி இதுலேருந்து மட்டும்தான் வரும், வேறு எதுலேருந்தும் வரக்கூடிய சான்ஸ் கிடையாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வன் தொண்டர். இது பொறுத்துக்க, டக்குன்னு பொருத்தி சொல்லுங்க பாப்போம். வன் தொண்டர், வன் தொண்டர் வந்து யாரு? திருவெண்ணை நல்லூர். திராவிட சிசு சிசு சீர்காழி. அருள் வாசகர் திருப்பூந்துறை. வாஸ் வாகிசர் திருவாதிகை. புரிஞ்சுப்பா? இதுதான் இதற்கான சரியான விடை. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் என்று புகழ்ந்தவர் யார்? சுந்தரர். சுந்தரர் புரிஞ்சுப்பா? சுந்தரர். ஓகேவா? ஓகே. மாணிக்க வாசகர் எழுதிய நூல் இது. அதே மாதிரி சேக்கிழார் அவர் எழுதிய நூல் பெயர் என்ன? பெரிய புராணம். பெரிய புராணம் சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? இதுதான் முக்கியமான கேள்வி. அடுத்து பாருங்க, பெருந்தமிழன் என்று தன்னை கூறிக்கொள்ளும் ஆழ்வார் யார்? பெருந்தமிழன் எனும் தன்னை கூறிக்கொள்ளும் ஆழ்வார் யார்? பூதத்தாழ்வார். சரியா? பூதத்தாழ்வார். ஓகே மேம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப நேரம் போயிடுச்சு. இவ்வளோ தான் இன்றைக்கி வீடியோ. சப்போஸ் இன்றைக்கி வந்து ஒரு நாலு கொஸ்டின் உங்கள் கையில் இருக்குது. இப்போ நான் சொன்னது நாலு கொஸ்டின் கையில் இருக்குது. வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பத்து பாட்டு அதையும் வந்து ஒரு டைம் வந்து பார்த்துக்கலாம். சரி, அதையும் வந்து நம்ம பார்த்துட்டோம்னா மோஸ்ட்லி ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து நான் சொன்னது தான் வரும். வேறு எதுலையும் அவுட் ஆஃப் சிலபஸ் போகாது. நான் சொன்னதுலேருந்து மட்டும்தான் வரும். மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா?
பத்து பாட்டு பொறுத்த வரைக்கும் திருமுருகாற்றுப்படை, அதை பாடியவர் யார்? நக்கீரர், எதை முருகர். புரிஞ்சா? அதே மாதிரி சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பெருநாற்றுப்படை, கூத்தனாற்றுப்படை வந்து மலைப்படுகடான்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? குறிஞ்சிப்பாட்டை எழுதியவர் யார்? இது கேட்பாங்க. கபிலர். முல்லைப்பாட்டு பாடியவர் நப்பூதனார். மதுரை காஞ்சி பாடியவர் மால்குடி மருதனார். பட்டினப்பாலை வந்து கூடல் உருத்திரங்கண்ணார். நெடுநல்வாடை பாடியவர் யார்? நக்கீரர் தான். சரிப்பா, ஓகே. இதுதான் இன்றைக்கி வீடியோ. தொடர்ச்சியாக வீடியோ வேணால் மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு படிங்க. நம்ம ஜெயிச்சிருவோம் நம்பிக்கையோடு படித்தா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க பிஜிடிஆர்பியில். தொடர்ச்சியாக அந்த மாதிரி வீடியோ வேணால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் அடுத்து சைக்காலஜி வீடியோ, நான் சைக்காலஜி வீடியோ போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சைக்காலஜி வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துறேன். புரிஞ்சா? அதனால் நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டாகவே எடுத்துக்காதீங்க. நீங்கள் வந்து ஃப்ரீயாக படிங்க. முப்பது நாள் இருக்கா, கண்டிப்பாக கிளியர் பண்ண நம்பி படிங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணுவீங்க. சரியா? இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கு மிகப்பெரிய நன்றிகள். ஏதாவது டவுட்ஸ் சந்தேகம் தான் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சார் எனக்கு இந்த டாபிக் கொஞ்சம் எடுங்க சார் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் எடுக்கிறேன். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான். ஏன்னா வந்து வீடியோக்கு வந்து நிறைய பேர் வியூஸே போகிறதில்ல. இப்போ நேற்று வந்து சிக்ஸ்த் புக் எடுத்திருந்தோம். அதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, வியூஸே போகிறதில்ல. ஏன்னா வந்து சில நேரம் என்னென்னா டிப்ரெஷன் ஆயிடுது, வீடியோ போடணும்னு தோணுது. அதில் வந்து என்னென்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸுங்கெல்லாம் சொல்லணும், இந்த மாதிரி Tnpsc Mathivanan channel இருக்குன்னு சொன்னால் தான் நமக்கு தெரிய வரும். அதனால தான். சரி, வெற்றி நிச்சயம் எழுதணும்.